ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் இந்த வீடியோ காட்டுறது வந்து சைதாப்பேட்டில் ஆர்ச்சுக்குள்ளே போயிட்டு அந்த மார்க்கெட் லெஃப்ட்டு எடுத்து நேராக பிரிட்ஜ் ஏறி இறங்கினா இந்த ஹாஸ்பிட்டல். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. இந்தியாவிலேயே வந்து 2 இடம் தான் கட்டி திறந்துருக்காங்க. ஒன்று டெல்லி, இன்னொன்று சென்னை. இது திறந்து வந்து ஒரு 6 மாதம் ஆகுது. ஆனால் வெளியே யாருக்குமே தெரியல. இது யாருக்குன்னா 60+ தான் இங்கே அட்மிட் ஆகும். நான் எல்லாம் ஃப்ரீ, சூப்பராக இருக்குது. 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். காலையில் நான் போயிருந்தேன். நான் உள்ளே போய் எல்லாம் எங்கள் அப்பா இது வந்து எங்கள் அப்பா உடம்பு முடியல இருந்தேன். சரி சொன்னாங்களான்னு போய் பார்த்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், போனேன். ஒரு ஆதார் கார்டு சம்மரி எடுத்து போயிட்டு பேஷண்ட்டை என்ட்ரன்ஸில் விட்டோம். அவங்க எடுத்துன்னு போய் உள்ளே எடுத்து போயிடுவாங்க. 2 சிஸ்டர் வந்து நம்ம அட்டெண்டர் எதிர்க்க வெயிட்டிங் ஆள் இருக்குது. 100 பேர் தங்கலாம். அங்கே வந்து 24 hours tea coffee free, plus 3 வேளை அட்டெண்டர், 2 அட்டெண்டருக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியம் சாப்பாடு, டின்னர் எல்லாம் ஃப்ரீ. சூப்பராக நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. யாருக்காவது நம்ம வீட்டில் 60+ யாருன்னா ஏதாவது உடம்பு ப்ராப்ளம் தயவு செய்து நான் கூட்டி போங்க. பியூட்டிஃபுல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் போகவே போகாதீங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் முழுக்க முழுக்க. இது திறந்த 6 மாதம் நம்ம சென்னையில் இருக்கு. எனக்கே தெரியல, இன்றைக்கி தான் போய் பார்த்தேன். Okay, thanks.